அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் இருந்தால், அது islam சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். قال رسول الله صلى الله عليه وسلم لا يلدغ المؤمن من حجر واحد مرتين. புகாரி வ முஸ்லிம். ஒரே பொந்தில் இரண்டு முறை முஃமின் கொட்டப்பட மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி முஸ்லிமில் பதிவாகி உள்ளது. உலகத்தில் அடுத்தவரை ஏமாற்றி பிழைப்பவர்கள் ஏராளம். அடுத்தவர்களை ஏமாற்றியே பிழைக்க வேண்டும் என எண்ணியுள்ள கூட்டங்கள் தாராளமாக உள்ளனர். இப்படிப்பட்ட காலத்தில் வாழும் முஸ்லிம்கள் ஏமாறாமல் இருப்பது மிக முக்கியம். அப்படி ஒரு முறை ஏமாந்து விட்டால் மறுமுறை ஏமாறாமல் உஷாராக இருப்பது முக்கியமாகும் என்பதையே இந்த ஹதீஸ் விளக்குகிறது.